கிட்டத்தட்ட 40 புத்தகங்கள் வரைக்கும் எழுதியிருக்கோம். இவை பதிப்பிக்கப்பட்டிருக்கு. நிறைய புத்தகங்கள் அவைலபிளாக இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ரகசிய கேள்விகள், இது ஒரு தொலைக்காட்சியில் நீண்ட நாள் நாம் கேள்வி பதிலாக சொன்ன விஷயங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ நலம் பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் கிடைக்குது இப்போ. அடுத்து குழந்தை பேர், இன்ஃபர்டிலிட்டி பற்றி எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான புத்தகம் இது. அதே மாதிரி பால்வினை நோய்கள் நிறைய இப்போது பேர் வெளியே செக்ஸ் பண்ணிட்டு வராங்க, ஒரு எக்ஸ்போஷர் அவங்களுக்கு இருக்குது, ஒரு மசாஜ் பார்லர் போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் HIV, பால்வினை நோய்கள் பற்றி, அதை தடுப்பது பற்றி, அதை அறிகுறிகள் பற்றி இந்த புத்தகங்கள் இருக்குது. அடுத்து திருமணத்திற்கு முன்பு காதலிக்கும் போது பல பிரச்சனைகளை எல்லாரும் எதிர்கொள்கிறாங்க. என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீங்க, அது காதலா, காதலை என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா காதல் தோற்று போகும், காதல் தோற்றா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான நூல். இனிய தாம்பத்தியம் என்பது கல்யாணம் ஆன பிறகு தம்பதிகளுக்கு இடையே வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு முழுமையான தீர்வு. என்ன செய்யணும், எப்படி அவங்க உரையாடல் இருக்கணும், கருத்து பரிமாற்றம் எப்படி இருக்கணும், எப்படி அவங்க செயல்படணும், இதெல்லாம் இருக்குது. அதனால் இதை தவிர ஏராளமான இந்த புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகங்கள் எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டல் வெப்சைட்டில் இருக்குது. www.drkamarajhospitals.com என்ற வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் நேரில் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் வேணுங்கிற புத்தகத்தை ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு நேரடியாக நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் இந்த புத்தகங்களை எளிதாக பெற முடியும். இது ரொம்ப அவசியம், வாழ்க்கைக்கு இது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா நம்ம வயதான உடனே அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் திருமண உறவுகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தாம்பத்தியம், ஒரு இனிய தாம்பத்தியத்திற்கு தாம்பத்திய உறவு எப்படி இருக்கணும், ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு போகிறது, பல்வேறு விதமான தாம்பத்திய முறைகள் பற்றி ஒரு 550 செக்ஸ் பொசிஷன் இருக்குன்றோம். பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளும் போது நம்ம தாம்பத்திய உறவும் நல்லா இருக்கும், திருமண உறவும் வாழ்க்கையும் ஒரு இனிதாக இருக்கும். ஸோ இனிதாக வாழ்வது நமது கடமையும் உரிமையாகும். இந்த புத்தகங்களை வெப்சைட்டில் பாருங்க, ஆர்டர் பண்ணுங்க. வணக்கம்.